ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் கொஞ்சம் கேளுங்கள்லேருந்து நதியா பேசுகிறேன். இன்றைக்கி இந்த மாம்பழத்தை எதுக்கு உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு இருக்கேன்னா, மாம்பழத்தை பற்றின விஷயங்களை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ மாம்பழம் பிடிக்காத மனுஷனே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்தளவு மாம்பழம் சுவையாகவும் சத்து நிறைஞ்சதாகவும் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் மாம்பழத்தை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்டவங்க கூட பிடிக்கல, அதை சாப்பிட்டா உடம்பு சரியாமல் போகுது, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். எல்லாமே இன்ஸ்டன்ட்டு, எல்லாமே வந்து சீக்கிரமாக கிடைக்கணும். இப்போ ஒரு பழம் பழுக்கணும்னா அதுக்கு டைம் எடுத்துக்கணும், அதுக்கு காத்திருக்கணும். ஆனால் இன்றைக்கி மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்குது. உடனே உடனே வந்து அதை செல் பண்ணணும், அதை விற்கணும் அப்படிங்கிறதுக்காக செயற்கை முறையில் அதுக்கு வந்து மருந்து தெளித்து அதை பழுக்க வைக்கிறாங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல். நம்ம வந்து ஒரு பழம் வந்து செயற்கை முறையில் பழுக்க வச்சுருக்காங்களா இல்லை இயற்கை முறையில் அது பழுத்ததா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பழம் முழுசாக பாருங்களேன், எல்லா சைடுமே எல்லோயிஸாக பழுத்திருக்கு. இங்கே பாருங்கள். இதே இந்த பழத்தை பாருங்களேன், இங்கே பாருங்க. ஸோ இந்த பழம் நான் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த பழம் வந்து எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட அவங்க வைக்கல்ல அவங்க மரத்தில் பழுக்க வச்சு அவங்க வைக்கப்புல் போட்டு பழுக்க வச்ச பழம். இந்த பழத்தையும் இந்த பழத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த பழம் பாருங்களேன், கடையில் வாங்கின பழம் அப்படியே ரொம்ப அழகாக மொழு மொழுன்னு பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். எல்லா இடமும் ஒரே மாதிரி பழுத்திருக்க மாதிரி இருக்கும் பாருங்கள். இதே இயற்கை முறையில் இயற்கையாக பழுத்த பழம் பாருங்களேன், சுருக்கமாக ஒரு மாதிரி டல்லாக இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பழுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்திருக்கு. எப்போதுமே தானாக பழுக்கிற பழம் நிறைய டைம் எடுத்து தான் பழுக்கும். அதே மாதிரி இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, வாசமே வராது. அதாவது மோந்து பார்த்தீங்கன்னா தெரியும், காம்பு கிட்ட மோந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த பழத்தை வந்து மோந்து பார்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதே வந்து செயற்கை முறையில் பழுக்கப்பட்ட பழம்னா அது வாசமே இருக்காது, பார்க்க அழகாக இருக்கும், கண்ணை பறிக்கும், நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். இது எல்லாமே உடம்புக்கு கெடுதல் தான். இப்போ இதே நான் இது எனக்கு பார்க்க தெரியல எப்படி இருக்குது, இதை அடுத்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுவோம் நம்ம. இந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க பழத்தை, யாருங்க அப்படியே மிதக்குதுங்களா? இது இந்த பழத்தை போடுறோம் பாருங்க.
இது வந்து கீழ் நோக்கி போகுது, இது அப்படியே மேலால் வருது. ஸோ நம்ம வந்து பழம் அழகாக இருக்குது, இந்த கடையில் வாங்கினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு இல்லை. இப்போ ரீசனாக சின்ன சின்ன ஆட்கள்லாம் வைப்பாங்களே, நம்ம போகும்போது கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஓரமாக கட்டிலெல்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி இடத்துலலாம் வாங்குங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குங்கிறதுக்காக போய் வாங்காதீங்க. இந்த மாதிரி பழத்தில் கண்டுபிடிச்சி வாங்குங்க. மோந்து மோந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். பழத்தோட சுவையும் வந்து இயற்கையாக பழுத்த பழம்னா கண்டிப்பாக அது நல்ல சுவையோடு இருக்கும். இப்போ இதே பழம் நான் கடையில் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டே இருக்காது. இது அப்புறம் ஏன் வாங்கினீங்கன்னு கேட்குறீங்களா? நான் வாங்கலைங்க, சொந்தக்காரங்க வந்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது சாப்பிட்டதுக்கப்புறம் உடம்பு சரியாமல் போயிடுச்சு, வயிற்று வலிச்சிச்சு. சரி, இந்த அவேர்னஸ் வீடியோவை எல்லாருக்கும் சொல்லணும். இப்போ மாம்பழ சீசன். அப்புறம் இன்னொரு விஷயங்க, எல்லா சீசனுக்கும் என்னென்ன லோக்கலில் கிடைக்குதோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க. நம்ம ஏரியாவில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ், ஏன்னா நம்ம சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சைடும் பழங்களும் விளையும். அதை நம்ம சாப்பிட்டாலே நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். நம்ம ஊரில் இல்லாத வெளிநாட்டு பழங்கள் தான் சாப்பிட்டு நம்ம சத்துக்கள் எடுக்கணும் இல்லை. இந்த மாதிரி நம்ம ஊர் பழங்களை சாப்பிட்டு நம்ம ஊர் வியாபாரிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவதுக்கு மாம்பழம் பிடிச்சிருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொஞ்சம் கேளுங்களே, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.